வணக்கம் மக்களே, ரீசெண்டாக ப்ரெஸ் மீட்டில் veteran director K S Ravikumar அவர்கள் தளபதி அவர்கள் ஸ்டாலின் அங்கிள் சொன்னதை வந்து சப்போர்ட் பண்ணி பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவர்கிட்ட வந்து முதல்வரை பார்த்து ஸ்டாலின் அங்கிள்னு சொன்னது வந்து சரியா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து எனக்கு ஒன்றும் தப்பாக தெரியல, ஏன்னா முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து பர்சனலாக பார்க்கும்போது தளபதி அவர்கள் வந்து ஸ்டாலின் அங்கிள்னு சொல்லி தான் பேசுவார். ஸோ அதே அர்த்தத்தில் தான் மேடையிலுமே வந்து பேசியிருக்காரு. ஸோ மாநாட்டில் அவரோட ஃபேன்ஸ் கொஞ்சம் இருந்ததுனால மாநாட்டில் ஜாலியாக கொஞ்சம் ஃபன்னாக கமர்ஷியலாக பேசியிருப்பார். இதை வந்து அவரே வந்து நார்மலாக தமிழில் சொல்கிற மாதிரி மாமான்னு சொல்லியிருந்தாருன்னா அது வந்து தப்பாக போயிருந்திருக்கும். ஆனால் இது வந்து பர்சனலாகவே அவரை வந்து அப்படி கூப்பிட்றதுனால அப்படி சொன்னது எனக்கு வந்து தப்பாக தெரியலை. நான் கூட ரெண்டு படங்கள் பண்ணியிருக்கேன் ரெட் ஜெயிண்ட்டுக்கு, ஒன்று ஆதவன், இன்னொன்று வந்து மன்மத அம்பு. அப்போ கூட ஸ்டாலின் அவர்களை நான் பார்க்கும்போது அங்கிள் தான் நானே சொல்லுவேன். ஸோ நான் அவர் அப்படி கூப்பிடும்போது அவர் வந்து துணை முதலமைச்சராக இருந்தார். ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அது வந்து பெருசாக தெரியலை. நீங்களும் அதை வந்து பெருசுப்படுத்தாமல் அவர் வந்து மேடையில் என்ன சொல்லியிருக்காரு, என்ன நல்ல கருத்தை சொல்லியிருக்காரோ அதை எடுத்து நீங்கள் வந்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி அதை அவரோட கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. இதன் மூலமாக தளபதிக்கு சப்போர்ட்டும் பண்ணியிருக்காரு. ஸோ இது வந்து பெருசாக தெரியல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்து இதை வந்து மிகப்பெரிய கான்ட்ரவர்சி ஆக்கியிருக்காங்க. அதாவது முதல்வரை பார்த்து எப்படி அங்கிள்னு சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி கான்ட்ரவர்சி ஆக்கியிருக்காங்க. அது வந்து மரியாதை குறைவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து தளபதி அவர்கள் வந்து பர்சனலாகவே வந்து சிஎம் அவர்கள் வந்து அப்படி தான் கூப்பிடுவார் போல். ஸோ அதை தான் வந்து மேடையில் வந்து சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக வந்து டிஎம்கே சைட்லேயும் வந்து டேடி அப்படிங்கிறதையும் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த இதையும் வந்து டேக் லைனை வந்து உடச்சிருக்காரு. ஸோ இதன் மூலமாக ஸோ ரெண்டு விஷயமே பண்ணியிருக்காரு. ஸோ எது எப்படியோ வெற்றி மாநாட்டில் இந்த ஒரு சம்பவம் முப்பது நிமிஷம் பேசுனதில் வேறு லெவலில் ட்ரெண்ட் ஆயிருக்கு, ரீச் ஆயிருக்கு. தளபதியை வந்து பேசுனதை வந்து எல்லாருமே வந்து அதுக்கு வந்து அகென்ஸ்டாக பதில் சொல்லிட்டு தான் இருக்காங்க, இன்னமும் சொல்லிட்டு இருக்காங்க ஒரு சிலர். ஸோ அது தக்கன வந்து தளபதி அவர்கள் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அவரோட தேர்ட்டி மினிட்ஸ் ஸ்பீச் வந்து பயங்கரமான இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்கு. ஸோ இந்த மாதிரி தளபதி அப்டேட் தெரிஞ்சுக்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபிலிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.